பொதுத்தமிழில் எட்டாம் வகுப்பு இயல் இரண்டில் ஓடை, கோணக்காத்து பாட்டு, நிலம் பொது இல்லை மொதல் மூணு டாப்பிக்கும் போன வீடியோலேயே பார்த்துட்டோம். இன்னும் இந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வெட்டுக்கிளியும் சருகுமானும், வினைமுற்று, திருக்குறள். இல்லை மொத்தமாக எழுபத்தி ஏழு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வெட்டுக்கிளியும் சருகுமானும் இல்லை மொத்தமாக ஒன்பது வினாக்கள் தான் இருக்குது. காடர்களின் கதைகளை யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் வா கீதா. யார் காடர்களின் கதைகளை தொகுத்துள்ளனர்? மணிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ். இல்லை ரெண்டுமே சரிதான். காடர்கள் தங்கள் பேசும் மொழியை எவ்வாறு அழைக்கின்றனர்? ஆள் அளப்பு. காடர்கள் தங்கள் பேசும் மொழியை எவ்வாறு அழைக்கின்றனர்னா ஆள் அளப்பு. பரம்பிக்குளம், ஆனைமலை போன்ற பகுதியில் எந்த பழங்குடியினர் வாழ்ந்து வருகின்றனர்? காடர். வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற பாடத்தில் நீலப்பூவின் இதழ்களுக்கிடையே வசித்து வந்தது எதுன்னு கேட்டிருக்காங்க. பச்சை வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற பாடத்தில் வரும் சருகுமானின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. கூரன். சருகுமானின் பெயர் வந்து கூரன். வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற பாடத்தில் இடம்பெறுவதில் கூச்சப்படும் விலங்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. சருகுமான். கூச்சப்படும் விலங்கு எதுனா சருகுமான். வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற பாடத்தில் சிறுத்தையின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. பித்தக்கண்ணு. கூச்சப்படும் விலங்கு கேட்டாங்கன்னா சருகுமான். சருகுமானின் பெயர் வந்து கூரன். சிறுத்தையின் பெயர் வந்து பித்தக்கண்ணு. வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற பாடத்தில் கூரன் எப்படி தப்பித்தது? புனுகு பூனையின் துர்நாற்றத்தால். வினைமுற்று இல்லை மொத்தமாக முப்பத்தி எட்டு வினாக்கள் தான் இருக்கு. ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வந்து வினைச்சொல். வினைமுற்று எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். வினைமுற்று எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். என்னென்னா தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று எதனை காட்டும்?
இரு திணைகள், ஐந்து பால், மூன்று இடங்கள். இதில் அனைத்துமே சரிதான். வியங்கோள் வினைமுற்று எதனை காட்டும்னா இரு திணைகள், ஐந்து பால், மூன்று இடங்கள். இதில் அனைத்துமே சரிதான். வினைமுற்று எந்தெந்த காலங்களில் வரும்? மூன்று காலங்களிலும் வரும். வினைமுற்று எந்தெந்த காலங்களில் வரும்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலங்களிலும் வரும். வியங்கோள் வினைமுற்றின் விகுதிகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. கா, இய, இயர், அல். இதில் அனைத்துமே சரிதான். வியங்கோள் வினைமுற்றின் விகுதிகள் வந்து கா, இய, இயர், அல். இதில் அனைத்துமே சரிதான். வினைமுற்று எந்தெந்த இடத்தில் வரும்? மூன்று இடத்திலும் வரும். வினைமுற்று எந்தெந்த இடத்தில் வரும்னா மூன்று இடத்திலும் வரும். ஒரு செயல் நடைபெறுவதற்கு தேவையான செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று. ஒரு செயல் நடைபெறுவதற்கு தேவையான செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படுமாறு அமைவது வந்து தெரிநிலை வினைமுற்று. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இவற்றில் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இவற்றில் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று எதுனா குறிப்பு வினைமுற்று. ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று. ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று எதுனா ஏவல் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று எதுனா வியங்கோள் வினைமுற்று. பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்களை எவ்வாறு அழைப்பர்? முற்றுவினை. வினைமுற்று எந்தெந்த பால்களில் வரும்?
ஐந்து பால்களிலும் வரும். வினைமுற்று எந்தெந்த பால்களில் வரும்னா ஐந்து பால்களிலும் வரும். கரிகாலன் கல்லணையை கட்டினான், இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. செய்தி தொடர். கரிகாலன் கல்லணையை கட்டினான், இது எவ்வகை தொடர்னா செய்தி தொடர். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. வினா தொடர். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. வினா தொடர். உன் திருக்குறள் நூலை தருக, இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. விளைவு தொடர். உழவு தொழில் வாழ்க, இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. விளைவு தொடர். கல்லாமை ஒழிக, இது எவ்வகை தொடர்னா விளைவு தொடர். பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே, இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. உணர்ச்சி தொடர். பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே, இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. உணர்ச்சி தொடர். எந்த பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது? விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. தற்கால வழக்கில் இல்லாத வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இயர் அல். தற்கால வழக்கில் இல்லாத வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இயர் அல். மாடு வயலில் புல்லை மேய்ந்தது, இத்தொடரில் வரும் வினைமுற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. மேய்ந்தது. பின்வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. படித்தான், நடக்கிறான், உண்பான், ஓடாது. இதுல இறந்த கால வினைமுற்று எதுனா படித்தான். தொடர்கள் பொருள் அடிப்படையில் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். தொடர்கள் பொருள் அடிப்படையில் எத்தனை வகைப்படும்னா நான்கு வகைப்படும். ஒருவரிடம் ஒன்றை வினவுவதாக அமையும் தொடர் வினாத்தொடர். ஒரு செய்தியை தெளிவாக கூறும் தொடர் செய்தி தொடர். ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விளைவு தொடர்.
உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் உணர்ச்சி தொடர். உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினம் அக்டோபர் ஐந்து. உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினம் வந்து அக்டோபர் ஐந்து. உலக ஈரநில நாள் பிப்ரவரி ரெண்டு. உலக இயற்கை வள பாதுகாப்பு நாள் ஜூலை இருபத்தி எட்டு. உலக ஓசோன் நாள் செப்டம்பர் பதினாறு. உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினம் வந்து அக்டோபர் ஐந்து. உலக ஈரநில நாள் வந்து பிப்ரவரி ரெண்டு. உலக இயற்கை வள பாதுகாப்பு நாள் ஜூலை இருபத்தி எட்டு. உலக ஓசோன் நாள் செப்டம்பர் பதினாறு. உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் ஆறு. உலக வனவிலங்கு நாள் வந்து அக்டோபர் ஆறு. உலக இயற்கை நாள் அக்டோபர் மூணு. உலக இயற்கை நாள் வந்து அக்டோபர் மூணு. ஏவல் வினைமுற்றுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. இல்லை எடுத்துக்காட்டு வந்து ஓடு. அடுத்தது வினைமுற்றுக்குரிய வேர் சொல்லை பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. நடக்கிறான், நட, போனான், போ, சென்றனர், செல், உறங்கினாள், உறங்கு. நடக்கிறான், நட, போனான், போ, சென்றனர், செல், உறங்கினாள், உறங்கு. ஆப்ஷன் வந்து சி the answer. அடுத்தது பொறுத்துக. பேசினால், பேசு, வருக, வா, கேட்டார், கேள், தருகின்றன, தா. பேசினால், பேசு, வருக, வா, கேட்டார், கேள், தருகின்றனர், தா. ஆப்ஷன் வந்து பி the answer. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, வியங்கோள் வினைமுற்று விகுதி பெற்று வரும். கூற்று ஒன்று வந்து சரி. வியங்கோள் வினைமுற்று விகுதி பெற்று வரும். கூற்று ஒன்று வந்து சரி. கூற்று இரண்டு, ஏவல் வினைமுற்று விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். கூற்று இரண்டும் சரி. ஏவல் வினைமுற்று விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். கூற்று இரண்டும் சரி. கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ The answer கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஏவல் வினைமுற்றுகளில் ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. கூற்று ஒன்று வந்து தவறு. ஏவல் வினைமுற்றுகளில் ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு, இதில் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று வந்து தவறு. கூற்று இரண்டு, வியங்கோள் வினைமுற்றுகளில் ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. கூற்று இரண்டும் தவறு. வியங்கோள் வினைமுற்றுகளில் ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை, இதில் உண்டுன்னு கொடுத்துருக்காங்க, அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்றும் தவறு, கூற்று இரண்டும் தவறு. ஆப்ஷன் வந்து பி இதான் ஆன்சர். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு தவறு. சரியானது என்னன்னா ஏவல் வினைமுற்றுகளில் ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு, வியங்கோள் வினைமுற்றுகளில் ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. இதுதான் சரியானது. இதில் அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்தது திருக்குறள். இதில் மொத்தமாக முப்பது வினாக்கள் தான் இருக்கு. பெருநாவலர் என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். முதற்பாவலர் என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். நாயனார் என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னா பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார். திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். திருக்குறள் எத்தனை பகுப்புகளை கொண்டது? மூன்று பகுப்புகள். திருக்குறள் எத்தனை பகுப்புகளை கொண்டதுன்னா மூன்று பகுப்புகள். என்னென்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டுள்ளது? நான்கு இயல்கள். அறத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டுள்ளதுன்னா நான்கு இயல்கள். என்னென்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். அறத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டுள்ளதுன்னா நான்கு இயல்கள். என்னென்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். இதான் வினாக்களாக கொடுத்துருக்காங்க. பாயிரவியல் திருக்குறளில் எப்பாலில் இடம்பெற்றுள்ளது? அறத்துப்பாலில். இல்லறவியல் திருக்குறளில் எப்பாலில் இடம்பெற்றுள்ளது? அறத்துப்பாலில். துறவறவியல் திருக்குறளின் எப்பாலில் இடம்பெற்றுள்ளது? அறத்துப்பாலில். ஊழியல் திருக்குறளின் எப்பாலில் இடம்பெற்றுள்ளது?
அறத்துப்பாலில். அறத்துப்பாலில் எத்தனை இயல்கள் உள்ளதுன்னு கேட்டாங்கன்னா நான்கு இயல்கள். என்னென்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பொருட்பால் எத்தனை இயல்களை கொண்டுள்ளது? மூன்று இயல்கள். என்னென்னா அரசியல், அமைச்சியல், ஒழிப்பியல். பொருட்பால் எத்தனை இயல்களை கொண்டுள்ளதுன்னா மூன்று இயல்கள். என்னென்னா அரசியல், அமைச்சியல், ஒழிப்பியல். இன்பத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டுள்ளது? இரண்டு இயல்கள். இன்பத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டுள்ளதுன்னா இரண்டு இயல்கள். என்னென்னா களவியல், கற்பியல். இன்பத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டுள்ளதுன்னா இரண்டு இயல்கள். என்னென்னா களவியல், கற்பியல். உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல் திருக்குறள். உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல் எதுனா திருக்குறள். எக்காலத்திற்கும் எல்லா மக்களுக்கும் பொருந்தும் அறக்கருத்துக்களை கொண்ட நூல் திருக்குறள். எல்லா காலத்திற்கும் எல்லா மக்களுக்கும் பொருந்தும் அறக்கருத்துக்களை கொண்ட நூல் எதுனா திருக்குறள். திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் எதுனா திருவள்ளுவ மாலை. சமன் செய்து கோல் போல் அமைந்த ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. கல்லாதவர் பயனில்லாத களர் நிலம் போன்றவர் என்று கூறியவர் திருவள்ளுவர். வலியில் நிலைமையாம் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மெய்தன்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி இல்பொருள் உவமை அணி. கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு இணையானது என்றவர் திருவள்ளுவர். கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு இணையானது என்றவர் யாருன்னா திருவள்ளுவர். கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி பிரிது மொழிதல் அணி. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர்கள். வல்லுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. வன்மை கூட்டல் உருவம். நெடுமை கூட்டல் தேர் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. நெடுந்தேர். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. இதோட பொதுத்தமிழ்ல எட்டாம் வகுப்பு இயல் இரண்டு முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோல எட்டாம் வகுப்பு இயல் மூன்று முழுவதுமே பார்க்கலாம்.